ஹாய் மக்களே, welcome to ஊட்டி. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க மக்களே, எப்படியே போகலாம். பாருங்க எவ்வளோ செடிங்க வச்சுருக்குறாங்கன்ட்டு ஃபேஸாக காமிக்கணுங்கிறதுக்காண்டி தான் வீடியோவெல்லாம் ஃபேஸாக காமிச்சிட்டு இருக்கிறேன். பார்த்துக்கோங்க பேக் சைடு. வாவ், சின்ன சின்ன தொட்டிங்களை வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்களா மக்களே? பாருங்க, அழகாக இருக்கா? ஊட்டியில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு அழகாக வச்சுருப்பாங்க. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? காத்தடிக்குது, காத்தடிக்குது, காத்தடிக்குது. வேலை முடிச்சுட்டு இப்படியே வந்துட்டாங்க மக்களே. ஏன் தெரியுங்களா? வேலைக்கு போகலையா? காத்தடிக்குது, ரொம்ப காத்தடிக்குது. சரிங்களா? வேலை முடிச்சுட்டு இப்படியே வந்துட்டோம். வீட்டுக்கு என்ன போகலை, சாப்பிடல. சரி ஒரு வீடியோ எடுத்துட்டு, இங்கிட்டெல்லாம் காலையில் நேரத்தில் வர முடியாதல்லவா, அதனால் இப்போ ஒரு வீடியோ எடுத்துட்டு பாருங்க, அழகாக இருக்குங்களா? சின்ன பாக்ஸில் தான் போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுது என்னன்னு தெரியல எனக்கு. அப்பா இப்படி கையே வலிக்குதுங்க காலையிலேருந்து இப்படியே வச்சு வச்சு. பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்களேன். ம் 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 எவ்வளோ தூரத்துக்கு வச்சுருக்குறாங்க பாருங்க மக்களே. சூப்பராக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்கா? அப்படியே எப்படி காமிக்கிறேன் பாருங்க. காற்றுக்காண்டி இப்படி ஃபேஸ் கண் இப்படி போயிடுது, காத்தடிக்குது பார்த்தி. இங்கே பாருங்க, இந்த மரத்தை அழகாக இருக்கு பாருங்களேன். பாருங்க, வாவ், சூப்பராக இருக்குங்க இந்த இது. அதோட எங்கள் மக்களே எங்கே பாருங்க, இந்த மரம் இப்படிதான் இருக்கும், அழகழகாக இருக்குங்க எங்கள் ஊட்டியில் மரம் அழகாக இருக்கும். புல்லு பார்த்தீங்களா? இது என்னது, நாரத்தங்காவா எலுமிச்சையா தெரியல, என்ன மரம்னு தெரியல. அதுக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் போக முடியாது, ஏன்னா அங்கிட்டு ஒரு தம்பி உட்காந்துருக்குறாப்படி. வாங்க அப்படியே இந்த பூ பார்க்க போகலாம். கலர் கலராக இருக்கு பாருங்க. ஒயிட்ஸ் இங்கே இருங்க, அழகா இருக்குங்களா? அருமையாக இருக்குங்களா? வா, இந்த செடியை பாருங்க.
ம். ம். கலர்ஸ் பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குங்க கலர், அழகாக இருக்குங்களா? ம். சூப்பராக இருக்கு.